ஏங்க கொஞ்சம் கையை திருப்பி காட்டுங்க. ஐயோ, கை பூரா உரசி இருக்கு, தலையில மண்ணு வேற இருக்கு. எங்க போய் விழுந்தீங்க? ஐயோ கடவுளே, ஒரு நிமிஷம் நான் உள்ள வந்தேன், அதுக்குள்ள என்ன ஆச்சு?
ஐயையையையே, ஏண்டி பதற? ஒன்னும் ஆகல. அந்த முன்னால இருந்து வீட்டுல இருந்து கிழக்கும்ப வாங்கிட்டு வந்து அந்த மாங்காய பறிச்சுக்கிட்டு இருந்தனா, கொஞ்சம் லேசா வேகமா இழுத்ததுல காலு தட்டி பின்னாடி போய் லைட்டா விழுந்துட்டேன். இதுக்கு போய் என்ன பெருசா காயம்பட்ட இடத்துல கொஞ்சம் ஷேவிங் லோஷன் போட்டா தீந்து போச்சு.
ஆமா, எதையும் பெருசா எடுத்துக்கிறது இல்ல. போன வாரம் கர்நாடகால ஒரு அடிபட்ட குரங்கு தானா ஆஸ்பத்திரியில போய் டாக்டர் கிட்ட காட்டுச்சுங்க வீடியோ பார்த்தேன். என்னடான்னா இவ்வளவு அடிபட்ட பிறகும் அது பெருசாவே எடுத்துக்கிறது இல்ல. என்னவோ குரங்குல இருந்து வந்தவன் மனுஷங்க, அந்த குரங்கு இருக்க கூட வயசான காலத்துல இல்லையே, அதுதான் கவலையா இருக்கு.
ஏண்டி சந்தடி ஷாக்குல நைசா அந்த குரங்குன்ட்டு பாத்தியா? நீ பொழைச்சுக்கோ பொழைச்சுக்கோ, பட்ட அடி என்னவோ சின்ன அடிதான். சரி சரி விடு விடு. கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. விழுந்தவர் யாரோ மறைத்தவர் யாரோ, இருக்குது நீதி சிரித்து விடு. அடியே கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. விழுந்தவர் யாரோ மறைத்தவர் யாரோ, இருக்குது நீதி சிரித்து விடு. சரி சரி, போய் அந்த ஷேவிங் லோஷனை எடுத்துட்டு வா.